வணக்கம். இந்த காணொளி கழக சட்டத்துறை செயலாளர் அண்ணன் திரு என்ஆர் இளங்கோ அவர்களுக்கும் மற்றும் ஏனைய வழக்கறிஞர் பிரிவு அணிகளின் நிர்வாகிகள் அனைவருக்கும், சமீப காலமாக திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி மிகவும் நாகரிகமற்ற முறையில் கீழ்த்தரமான பேச்சை பேசி வரும் சீமான், நாம் தமிழர் கட்சியின் சீமான் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சி வி சண்முகம், இப்படி பலர் பேசினாலும் முக்கியமாக இவ்விருவர் ஆட்சி பற்றியும் தலைவர் பற்றியும் மிகவும் கேவலமான முறையிலே, நாகரிகமற்ற முறையிலே, அரசியலிலே நாகரிகமாக பேச வேண்டும். தற்போது அப்பா என்ற அந்த சொல்லிற்கு மிகவும் கீழ்த்தரமாக கேவலமாக பேசி வருகிறார் சி வி சண்முகம். அதையடுத்து சீமான் அவர்களும் அப்பா படிக்க வைப்பார், இவர் குடிக்க வைக்கிற அப்பா அப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. சீமானுக்கு என்னோட கேள்வி என்னென்னா, ஏன்பா இந்த குடிக்கிறத திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் நடக்குதா? ஆ? ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சி, இந்த பொற்கால ஆட்சியை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும். இவர்கள் வந்து உட்கார்ந்து எண்ணத்தை கிழிக்கப் போகிறார்கள். எவ்வளோ அழகான மகத்தான ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்து வருகிறார். ஆக இப்படி ஒரு நல்ல செயல்களை, அதாவது பல செயல்கள் நல்லது செய்து வந்தாலும் சில இடையூறுகள் சில தவறுகள் நடக்கத்தான் செய்கிறது. அப்படியே யார் தவறு செய்தாலும் அதை கண்டித்து அதற்கான சட்ட நடவடிக்கையை எடுத்து வருகிறார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். ஆக தொடர்ந்து திமுக மீதும் தலைவர் மீதும் அவதூறாக பேசி வருகின்ற அனைவர் மீதும் சட்டத்துறை உடனடியாக அவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏனென்றால் மிக கேவலமாக பேசி வருகிறார்கள். அண்ணாமலையாக இருக்கட்டும், சி வி சண்முகமாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், இவர்கள் முக்கியமாக மிகவும் தரம் தாழ்ந்து கண்ணிய குறைவான வார்த்தைகளை பேசி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆக நாகரிகமான அரசியலை செய்யுங்கள். ஏதோ இவர்களெல்லாம் யோக்கியர்கள் போல் மற்றவர்களெல்லாம் அயோக்கியர்கள் போல் பேசி வருவது மிகவும் கண்டிக்கத்தக்கது.